சரி, என்னதான் பேசினாங்க என்று பார்த்தீங்கன்னா,
With us, you start having cards, but right now you don't.
I'm not playing cards. I'm very serious, Mister
Yeah, you're playing cards.
போகும்போது நல்லபடியாக தான் இந்த ஆள் கூட்டு போறாரு. ஆரம்பம் எல்லாம் அமர்க்கலமா தான் இருக்குங்க. பாத்தீங்களா, ஜெலன்ஸ்கி வந்திருக்கிறாரு, அவர் அமர்க்கலமா மீடியாவுக்கு போஸ்ட் கொடுத்துட்டு உள்ள போறாரு. பார்க்கும்போது அட பரவாயில்லையா, சூப்பரா இருக்குது. நேட்டோ நாடுகள் என்று சொல்லி ராணுவ கூட்டமைப்பு ஒன்று உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அது ஈராக் அடிக்கிறதா இருந்தாலும் சரி, ஆப்கான் அடிக்கிறதா இருந்தாலும் சரி, எந்த நாட்டில் யுத்தம் பண்றதா இருந்தாலும் நேட்டோவினுடைய ஒரு நாடு களமிறங்கினா நேட்டோ படையே களமிறங்கணுங்கிறது விதி. என்னதான் இருந்தாலும் உக்ரைனுங்கிறது சாதாரண நாடு கிடையாது. அவங்க அணு ஆயுதத்தை கையில் வச்சுக்கிட்டு இருந்தவங்க, அவ்வளோ பெரிய நாடாக இருந்தவங்க. இன்னைக்கும் ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான நாடு தான். ரஷ்யாவோட மூணு வருஷம் சண்டை பிடிக்கிறாங்கடா, சும்மா இருப்பாங்களா? எப்படி சண்டை? ஆட்டோ ஸ்டாண்டில் சண்டை பிடிப்போம்ல, அல்லது ஒரு ரெண்டு பேர் சண்டை பிடிச்சா எப்படி இருக்கும்? ஏய், அந்த நீ எப்படிடா சொல்லலாம், நான் எப்படிடா சொல்லலாம்?
That's backed you far more than a lot of people said they should have.
I'm with all respect to your country. I'm very respect.
Have you said thank you once?
ஆங்கிலத்தில் சண்டை பிடிக்கிறதுனால மரியாதை மாதிரி நம்ம நினச்சிக்கிருவோம். தமிழில் சண்டை பிடிச்சா தர லோக்கல் சண்டை அது. ரெண்டு அமெரிக்காவினுடைய அதிபர் அவர். இதில் என்ன காமெடின்னு கேட்டால், அமெரிக்கா அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறாரு. கொஞ்ச நாளைக்கு முழு உலகமும் படப்போகுது பாடுங்கிறது மட்டும் தெரியுது. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான செய்தி தொடர்பாகத்தான் நாம் பார்க்க இருக்கிறோம். அது என்ன செய்தி என்று சொன்னால், நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை அமெரிக்க ஜனாதிபதியினுடைய ஓவல் அலுவலகத்தில் வைத்து ரஷ்யாவுக்கும் யுக்ரைனுக்கும் இடையிலான சண்டையில மிக முன்னணியில் இருக்கக்கூடிய உக்ரைனுடைய அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கியோடு அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நேரடியான ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தியிருந்தார். அந்த பேச்சுவார்த்தையில் என்னவெல்லாம் நடந்தது, இன்னைக்கு என்னவெல்லாம் சமூக வலைதளங்களில் நடந்துகிட்டு இருக்குதுங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க சகிக்க முடியாமல் இருப்பதையும் அவதானிக்க முடிகிறது. என்னன்னா, அந்த நாங்கெல்லாம் யார் தெரியுமா? ரொம்ப டீசெண்டானவங்க. டீசெண்டாக நீங்கள் எங்கே படிக்கணும் தெரியுமா? எங்கள் கிட்ட தான் படிக்கணும். கௌரவத்தை எங்கே படிக்கணும் தெரியுமா? எங்கள் கிட்ட தான் படிக்கணும். நாங்களாம் டாப் லெவல் டீசெண்டான ஆட்கள் என்றெல்லாம் உலகத்திற்கு ஒழுக்கம் கற்பிக்க வருகிற, உலகத்திற்கு டீசெண்டாக பேச வருகிற, உலகத்திற்கு எங்களை விட்டா வேறு யாரும் இல்லை என்றெல்லாம் பேச வருகிறவர்கள் எப்படியானவர்கள் என்பது மீடியாக்களுக்கு முன்னாடியே வெளியே வர்றது தான் ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமாகவும் இருக்குது. ஏன்னா நேற்றைய தினம் இந்த சந்திப்பு நடைபெற்றதோட இன்னைக்கு சமூக ஊடகங்களில் என்ன நடக்கிறது, தமிழை பற்றி நான் பேசலை, ஆங்கில ஊடகங்களுக்குள்ள நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா, அரபு ஊடகங்களுக்குள்ள போய் பார்த்தீங்கன்னா, ஏன் ஹீப்ரு ஊடகங்களுக்குள்ள போய் பார்த்தா கூட ரொம்ப நம்மளாம் நம்ம பாஷையில் சொல்றதுன்னா காரி துப்பிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம். அதை தாண்டியும் அமெரிக்க ஜனாதிபதியை கழுவி ஊற்றிக்கிட்டு இருக்கிறாங்கிறத நம்ம பார்க்க முடியும். ஏன் கழுவி ஊத்துறாங்க? அப்படி அந்த ஆள் என்னதான் பண்ணாரு, ரொம்ப அப்ராணியாச்சே என்றெல்லாம் யோசிக்காதீங்க. அவர் பேசிய அந்த Video காட்சிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல ரெண்டு பேர், அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இருக்கிறாரு, பக்கத்தில் துணை அதிபர் இருக்கிறாரு, ரெண்டு பேரும் உட்கார்ந்துக்கிட்டு உக்ரைனுடைய அதிபரை வச்சு செய்யறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. அந்த ஆள் என்ன பண்ணிட்டாருன்னு கேட்டா இவங்க ரெண்டு பேரையும் வச்சு பண்ணிட்டு போயிட்டாரு. அந்த அளவுக்கான சம்பவம் தற்போது நடைபெற்று முடிந்திருக்கிறது. என்ன நடந்தது? முதலில் உக்ரைன் ரஷ்யாவினுடைய யுத்தம் என்ன நிலையில் இருக்கிறது? மூன்று ஆண்டுகள் நடைபெறக்கூடிய இந்த யுத்தத்தில் உக்ரைனுடைய இருபது சதவீதத்திற்கு மேற்பட்ட நிலப்பரப்புகளை ரஷ்யா கையகப்படுத்தி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் உக்ரைனுடைய பல பகுதிகளிலும் அவர்கள் தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். உக்ரைனும் பதிலடி தாக்குதல்களை நடத்துகிறது. கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட இராணுவத்தினர் இதிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளிவந்திருக்கிறது. அதே நேரம் உக்ரைனுடைய பல முன்னணி நீர்நிலைகள் கூட அடித்து நொறுக்கப்பட்டிருக்கிறது. ரஷ்யாவினுடைய சில நகரங்களையும் உக்ரைன் கைப்பற்றி வைத்திருக்கிறது. இப்படி ரெண்டுமே ஒரு பேலன்சிங்கான நிலையில தான் இருக்குதுங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. உக்ரைனுக்கு முழுவதுமாக அமெரிக்காவும் அதே போன்று ஐரோப்பிய நாடுகளும் ஒத்துழைப்பு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். மற்ற கீழைத்தேய நாடுகள், அரபு நாடுகள் எல்லாம் ரெண்டு தரப்புக்குமே நின்று கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில தான் அமெரிக்காவினுடைய புதிய அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றதோடு என்ன பண்ணிட்டாருன்னு கேட்டா, இனிமே உங்களுக்கு நமக்கும் ஒத்து வராது, யுத்தத்தை நிறுத்து என்கிற ரீதியில் அவருடைய கருத்துக்கள் போய் கொண்டிருக்கிறது. கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பதாக சவுதி அரேபியாவினுடைய தலைநகர் ரியாதிலே ரஷ்யாவினுடைய அதிகாரிகளை அழைத்து அமெரிக்காவினுடைய அதிகாரிகள் பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருந்தார்கள். விரைவிலே சவுதி அரேபியாவில் வைத்து டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினையும் சந்திக்கிறார் என்கிற செய்திகளும் வந்திருக்கிறது. சரி, இந்த சண்டையினுடைய அடிப்படை சாராம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேட்டோ கண்ட்ரிஸ் என்று இருக்கிறாங்க, நேட்டோ நாடுகள் என்று சொல்லி ராணுவ கூட்டமைப்பு ஒன்று உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அது ஈராக் அடிக்கிறதா இருந்தாலும் சரி, ஆப்கான் அடிக்கிறதா இருந்தாலும் சரி, எந்த நாட்டில் யுத்தம் பண்றதா இருந்தாலும் நேட்டோவினுடைய ஒரு நாடு களமிறங்கினா நேட்டோ படையே களமிறங்கணுங்கிறது விதி. சில நாடுகள் ஒதுங்கி நின்றுக்கிறவாங்கன்னு வச்சுக்கிறோங்களேன். இப்படியான நிலையில யூரோப்பில் இருக்கக்கூடிய பல நாடுகளும் நேட்டோ நாடுகளாக இணைந்திருக்கிறார்கள். ஆனால் ரஷ்யாவில் இருந்து சோவியத் யூனியனாக இருந்து பிரிஞ்சு போனாங்களா இல்லையா? இந்த பெலாரஸாக இருக்கலாம், மற்ற மற்ற நாடுகளாக இருக்கலாம், ஈவன் உக்ரைனாக இருக்கலாம். இந்த நாடுகள் எல்லாம் பிரிஞ்சு போன எந்த நாடுகளும் நீங்க நேட்டோவில் சேரக்கூடாது என்று ரஷ்யா தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி என்ன பண்ணாருன்னா, தன்னுடைய உக்ரைனை எப்படியாவது நேட்டோவில் சேர்த்துக்கிறணும், அதுதான் நமக்கு பாதுகாப்பு என்கிற முடிவுக்கு வந்தார். வந்தது மட்டுமல்லாமல் இந்த ஐரோப்பிய நாடுகள் சொன்ன பேச்சை கேட்டு தன்னுடைய நாட்டில் இருந்த அணு ஆயுதங்களை எல்லாத்தையும் கூட உக்ரைன் இல்லாமல் ஆக்கிட்டாங்க. அணு ஆயுத பலம் கொண்ட ஒரு நாடாக அவங்க இருந்தாங்க. இவங்களை நம்பி அதையும் இல்லாமல் ஆக்கிட்டாங்க. இல்லாமல் ஆக்கினதுக்கு பிறகு இதை இல்லாமல் ஆக்கினா உங்களை நாங்கள் எங்களோட சேர்த்துக்கிறோம் நேட்டோவில்ண்டாங்க. இதுவரைக்கும் சேர்க்கலை. நேட்டோவில் சேரப்போனதுனால இந்த ஆள் என்ன பண்றாருன்னு கேட்டால் உடனடியாக சண்டையை ஆரம்பித்து விட்டார். அந்த சண்டை இதுவரைக்கும் மூன்று ஆண்டுகளாக நடைபெறுகிறது. நேட்டோவில் உக்ரைன் சேர்க்கப்படவும் இல்லை, அதே நேரத்தில் யுத்தம் முடிவுக்கு வரவும் இல்லை. இப்படி இருக்கிற போதுதான் யுத்தத்தை உடனே நிறுத்து, இனிமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியாது, நீ ஒரு டிக்டேட்டராக இருக்கிறாய், ஒரு அடக்குமுறை செய்யக்கூடிய ஆட்சியாளன் மாதிரி இருக்கிற என்றெல்லாம் கடுமையான வேர்டுகளை உக்ரைனுடைய அதிபருக்கு எதிராக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பேச ஆரம்பிச்சிட்டாரு. அவரை டிக்டேட்டர் என்று ஏன் சொல்றாருன்னா, இவ்வளவு காலம் யுத்தம் நடந்துகிட்டு இருக்குது, நீங்க இன்னும் எலெக்ஷன் நடத்தாம இருக்கிறீங்க அப்படிங்கிறார். யுத்தம் நடக்கும்போது எலெக்ஷன் நடத்த முடியுமான்னு அந்த ஆள் திருப்பி கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. இப்படியான கேள்விகளுக்கு மத்தியில தான் தற்போது அமெரிக்க அதிபரும் விளாடிமிர் ஜெலன்ஸ்கியும் சந்தித்து பேச்சுவார்த்தைகள் நடத்தியிருக்கிறார்கள். அதுல ஒரு காட்சியை தான் நீங்க இங்க பாக்குறீங்க. இது என்னன்னா, அந்த டெம்பர் கூடுகிற நேரம், சூடாகிற நேரம். இதில் என்ன விஷயம் கவனிக்கணும்னு கேட்டால், அமெரிக்க அதிபருக்கு நெருக்கமான, அதே போன்று விளாடிமிர் ஜெலன்ஸ்கிக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒருவர், ரெண்டு பேருக்குமே நெருக்கமான ஒருவர் தற்போது பேட்டி ஒன்றை அளித்திருக்கிறார். அமெரிக்க அதிபரை நேற்று நைட்டு, அதாவது வியாழக்கிழமை நைட்டு நான் சந்தித்தேன். சந்திச்சுட்டு உடனே ஜெலன்ஸ்கிக்கு என்ன சொல்றாருன்னா, பிரசிடென்ட் வந்து ரொம்ப கூலாக தான் இருக்கிறாரு, நாளைக்கு பேச்சுவார்த்தை கொஞ்சம் சுமூகமாக தான் நடக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறார். இருந்தாலும் நீ டென்ஷன் ஆக்கி விட்டுறாதப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். ஆனாலும் எல்லாமே ரெட் லைனை தாண்டிட்டார் அதிபர், அதில் நடந்த விளைவு தான் என்று சொல்லி இன்றைக்கு பேசியிருக்கக்கூடிய காட்சிகளை எல்லாம் பார்க்குறோம். சரி, என்னதான் பேசினாங்க என்று பார்த்தீங்கன்னா, போகும்போது நல்லபடியாக தான் இந்த ஆள் கூட்டு போறாரு. ஆரம்பம் எல்லாம் அமர்க்கலமாக தான் இருக்குங்க. பார்த்தீங்களா, ஜெலன்ஸ்கி வந்திருக்கிறாரு, அவர் அமர்க்கலமாக மீடியாவுக்கு ஃபோர்ஸ் கொடுத்துட்டு உள்ளே போறாரு. பார்க்கும்போது அட பரவாயில்லையா, சூப்பராக இருக்குதே அப்படின்ன மாதிரி இருக்கு. உள்ளே போனதுக்கு பிறகு என்ன ஆகுதுன்னு கேட்டால் பேச ஆரம்பிச்சுக்கிறாங்க. இது மாதிரி தான் உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவரை பார்த்தீங்கன்னா அந்த அந்த சண்டை உக்கிரமாகும் போது உட்கார்ந்த இடத்துல இருந்து முன்னாடி வந்துடுவார். சேர்ல முன்னாடி வந்து உட்கார்ந்துக்கிட்டு தான் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அப்படி பேசும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டால் உடனடியாக ஜெலன்ஸ்கியை திட்ட ஆரம்பிக்கிறார் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். திட்டுறது மட்டுமல்லாமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய துணை அதிபர், இவ்வளவு கலவரம் நடந்துகிட்டு இருக்குது, அந்த ஆள் கலவரத்துக்குள்ள ஒரு கிளுகிழுப்பு காட்டுற மாதிரி என்ன செய்யறாருன்னா, it's okay, ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்க நாட்டில் இருக்கக்கூடிய கனிம வளங்களை மொத்தமாக எங்களுக்கு தந்துருங்க. ஏண்டா நாட்டில் யுத்தம் நடக்குது, யுத்தத்தை நிறுத்துறதா இல்லையாங்கிறத பற்றி பேசிக்கிட்டு இருந்தா அந்த ஆள் உட்காந்துக்கிட்டு கனிம வளத்தை தந்துருங்க என்றெல்லாம் பேசி கொண்டிருக்காங்க. நிறைய கனிம வளங்கள், அந்த தாதுக்கள், குறிப்பாக எலக்ட்ரானிக் ஐட்டங்களுக்கு தேவையான பேட்டரி செய்யக்கூடிய தாதுக்கள் எல்லாம் நிறையவே இருக்கக்கூடிய ஒரு நாடாக எது இருக்குதுன்னு கேட்டால் இந்த உக்ரைன் தான் இருக்கிறது. எனவே அந்த உக்ரைனுடைய அதையெல்லாம் எங்களுக்கு தந்தீங்கன்னு சொன்னால், ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டுட்டீங்கன்னா பல விஷயங்களுக்கு நாங்கள் சப்போர்ட்டாக இருப்போம் என்பதுதான் அமெரிக்காவினுடைய அதிபருடைய ஒரு கோரிக்கையாகவும் இருந்தது. துணை அதிபர் அதை தான் திரும்ப திரும்ப பேசிக்கிட்டு இருந்தார். இப்படியான நேரத்தில் தான் ரஷ்யாவினுடைய இந்த சண்டை தொடர்பான பேச்சுவார்த்தைகள் வரும்போது நீங்க தான் சண்டையை முதல்ல ஆரம்பிச்சீங்க என்றெல்லாம் குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார் டொனால்ட் ட்ரம்ப். அது மட்டுமல்லாமல் மரியாதை குறைவாக பல கட்டங்களில் விளாடிமிர் ஜெலன்ஸ்கியை அவர் பேசினதெல்லாம் பார்த்தோம் நம்ம. என்னதான் இருந்தாலும் உக்ரைனுங்கிறது சாதாரண நாடு கிடையாது. அவங்க அணு ஆயுதத்தையே கையில் வச்சுக்கிட்டு இருந்தவங்க, அவ்வளோ பெரிய நாடாக இருந்தவங்க. இன்னைக்கும் ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான நாடு தான். ரஷ்யாவோட மூணு வருஷம் சண்டை பிடிக்கிறாங்கடா சும்மா இருப்பாங்களா? அந்த மாதிரி ஒரு நாடு. அப்படி இருக்கும்போது அந்த நாட்டினுடைய அதிபரை சர்வ சாதாரணமாக தேர்ட் கிளாஸ் வேர்டு எல்லாம் அன்பார்லிமெண்டரி வேர்டுன்னு சொல்லுவாங்களா இல்லையா, அந்த மாதிரி வேர்டு எல்லாம் பயன்படுத்தி அவர் என்ன செய்யறாருன்னு கேட்டா பேச ஆரம்பிக்கிறது மட்டுமல்லாம இந்த புனிதமிக்க ரமலானுடைய மாதத்திலே நோன்பாளிகளாக இருக்கக்கூடிய ஏழை மக்களுக்கான நோன்பு பிடிப்பதற்கான நோன்பு திறப்பதற்கான ஏற்பாடுகளை செய்வதற்காக உங்களை நாடி நிற்கிறோம். அந்த மக்களுக்கான உதவிகளை செய்வதற்காக இறைவனுக்காக வாரி வழங்குங்கள் என்கிற கோரிக்கையை தான் இந்த வீடியோவினூடாக முன்வைக்க இருக்கிறோம். ஏன்னா நம்ம அத்தனை பேர் மூன்று வேளை உணவுகளை ரொம்ப மகிழ்ச்சியாக உண்டு நோன்புகளை பிடிக்கிற நேரம் ஒரே ஒரு வேளை நோன்பு பிடிப்பதற்கு கூட உணவில்லாமல் கஷ்டப்படுகிற சகோதரர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். நோன்பு நெருங்குகிற போதே எங்களை ஏதாவது இடத்துல சேர்த்துக்கிறங்க, எங்களை மறந்துடாதீங்க, எங்களுக்கான உதவிகளை செய்ய முடியுமா என்று வெளிப்படையாக கோரிக்கை வைக்கக்கூடிய பல சகோதரர்களை நம்ம பார்க்கிறோம். பொருளாதாரத்தில் அவர்கள் அப்படியான ஒரு நிலையில் இருக்கிறதுனால தான் கேட்கிறாங்களே தவிர அவர்களுக்கு கேட்க வேண்டும் என்கிற எந்த ஒரு ஆசையும் கிடையாது. எனவே அந்த மக்களுக்கு தேடி சென்று உதவ வேண்டிய கடமை நமக்கெல்லாம் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதைத்தான் நமக்கு காட்டியும் தந்திருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இஸ்லாத்திலேயே மிகச்சிறந்த காரியம் எது என்று கேட்கப்படுகிற போது பசித்தவர்களுக்கு உணவளிப்பது என்றார்கள். எனவே பசித்தவர்களுக்கு உணவளிக்கிற இந்த நட்பணியிலே நாம் அத்தனை பேரும் இணைந்து கொள்ள வேண்டும் என்பதோடு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இத்த குன்னார வலவு பிஷிக்கி தம்ரா, ஒரே ஒரு பேரிச்சம்பழத்தினுடைய துண்டு இருந்தால் கூட அதை கொடுத்தும் நீங்கள் நரகத்தை விட்டும் பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள் என்றார்கள். நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுகிற மாதத்தை நாம் அடைய இருக்கிறோம். அநேகமாக இந்த வீடியோவை பார்க்கிற நேரத்தில் நாம் ரமலானை அடைந்திருக்கலாம் அல்லது நாளை அடைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த ரமலானுடைய மாதத்திலே ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்து நாளை மறுமையிலே சொர்க்கத்தை அடைகிற அந்த நட்பணியில் கைகோர்ப்போமாக. இணைவோம், ஒன்றாக இணைவோம், அந்த மக்களுக்காக உழைப்போம். நாளை மறுமையிலே கண்டிப்பாக நமக்குரிய ஈடேற்றத்தை பெற்றுக்கொள்வோம் என்கிற அடிப்படையில் தான் இந்த வீடியோவினூடாக உங்களை நாம் தொடர்பு கொண்டிருக்கிறோம். எனவே இந்த நட்பணிக்கு உதவ விரும்புகிற சகோதரர்கள் உங்களுடைய சதக்கா மற்றும் தான தர்மங்களை முன்னால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கிலக்கத்திற்கு தாராளமாக வாரி வழங்குங்கள். முன்னால் தெரிகிற நம்முடைய பேங்க் அக்கவுண்ட்டுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை நீங்கள் வழங்கியதற்கு பிறகு அதனுடைய பற்றுச்சீட்டை முன்னால் தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு அனுப்பி உதவுங்கள். வல்ல ரஹ்மான் நம் அத்தனை பேரையும் நல்ல பணிகளில் ஒன்றிணைப்பானாக, நாளை மறுமையிலே வெற்றி பெறச் செய்வானாக. இந்த ஏழை எளிய மக்களுக்கான பணியிலே நாம் அத்தனை பேரும் ஒன்றிணைவோம், சதக்காக்களை செய்வோம், பகிர்ந்தளிப்போம், நாளை மறுமையிலே வெற்றி பெறுவோம். மில்லியன் கணக்கான மக்களுடைய வாழ்க்கையை நீங்க நாசமாக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி ஜெலன்ஸ்கிக்கு சொல்றாரு. ஜெலன்ஸ்கிக்கு சொன்னவர் ஏன் காசாவில் மில்லியன் கணக்கான மக்களுடைய வாழ்க்கையை நாசமாக்கிட்டீங்கன்னு சொல்லி இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுக்கு சொல்லலை என்கிற கேள்வி வருதா இல்லையா? அங்க சொல்லலை. இங்க என்ன சொல்றாருன்னா, நீங்க மில்லியன் கணக்கான மக்களுடைய வாழ்க்கையை நாசமாக்கிட்டீங்க, மூன்றாம் உலக போர், தேர்ட் வேர்ல்டு வார் ஆரம்பிக்கிறதுக்கே நீங்க தான் காரணமாக இருக்க போறீங்க, அதுதான் மிகப்பெரிய அச்சமான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறாரு. நீங்க செய்யறது அமெரிக்காவையே அவமதிக்கிற செயல்பாடு. நாங்க தான் யுத்தத்தை நிறுத்துங்கன்னா நிறுத்த வேண்டியான என்ன சுச்சொன்னா அமர்த்தி விட்டு திருப்பி அமர்த்தாம இருக்கிறதுக்கு யுத்தத்தை நிறுத்துங்கன்னா நிறுத்துங்க, நீங்க ஏன் சண்டை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாருன்னு சொன்னா கடுமையான வேர்டுகள் அவர் பேசினது மட்டுமல்லாம உடனடியாக விளாடிமிர் ஜெலன்ஸ்கி என்ன சொல்றாருன்னா, மிஸ்டர் பிரசிடென்ட், நீங்கள் வந்து எங்களுக்கு தான் சப்போர்ட்டாக இருக்கிறீங்க, ஆனால் இப்போ என்ன நடக்குதுன்னு கேட்டால் நீங்கள் விளாடிமிர் புட்டினுக்கு, ரஷ்ய அதிபருக்கு சப்போர்ட்டிவாக பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த மாதிரியான ஒரு நிலையை நீங்கள் எடுக்க வேணாம். எங்களுக்கு பாதுகாப்பு உத்தரவாதத்தை தந்தால் மட்டும்தான் நாங்கள் எதையும் செய்வோம். நாங்கள் யுத்த நிறுத்தத்துக்கு வர்றோம், இனிமே ரஷ்யா உக்ரைனுக்கு அடிக்காது அப்படிங்கிற பாதுகாப்பு உத்தரவாதத்தை தாருங்க. எங்கள் இடங்களை பிடிச்சதெல்லாம் தந்துட சொல்லுங்க, அவங்க நாட்டை பிடிச்சதெல்லாம் நாங்கள் கொடுத்துட்றோம், விஷயத்தை முடிச்சுக்கிருவோம், இதுக்கு ஒரு உத்தரவாதம் தாங்கன்னா அதெல்லாம் தர முடியாதுன்னு அவர் அதெல்லாம் பேச்சு கிடையாது. கனிம வளத்தை தரண்டா தாங்க, யுத்தத்தை நிறுத்திட்டு போய்கிட்டே இருப்போம், நீங்கள் யார் எங்களுக்கு ஒப்பந்தம் போடுறதுக்கு, எங்களுக்கு நிபந்தனை விதிக்கிறதுக்கு நீங்கள் யாருன்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் என்ன பண்ணுறாருன்னா வெளிப்படை இது அது எப்படி சண்டை, ஆட்டோ ஸ்டாண்டில் சண்டை பிடிப்போம்ல, அல்லது ஒரு ரெண்டு பேர் சண்டை பிடிச்சா எப்படி இருக்கும், ஏய் அந்த நீ எப்படிடா சொல்லலாம், நான் எப்படிடா சொல்லலாம், ஆங்கிலத்தில் சண்டை பிடிக்கிறதுனால மரியாதை மாதிரி நம்ம நினச்சிக்கிருவோம். தமிழில் சண்டை பிடிச்சா தர லோக்கல் சண்டை அது. ரெண்டு அமெரிக்காவினுடைய அதிபர் அவர், அமெரிக்காவினுடைய அதிபர் உக்ரைன் அதிபரோட இப்படி நடந்து கொள்வார் என்று யாருமே எதிர்பார்க்கல. கழுவி ஊத்துறாங்க அமெரிக்க மக்களே. ஏ யாரா நீ, கழிவு ஊத்துறாங்க அமெரிக்க மக்களை, எப்பா யாருப்பா நீ இந்த மாதிரி காரியம் பார்த்துக்கிட்டு இருக்கியப்பான்னு சொல்லி கடுமையாக இன்றைக்கு வசைபாடல்கள் எல்லாம் டொனால்ட் ட்ரம்புக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் அவர் என்ன செய்கிறாருன்னா உடனடியாக கிளம்பி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி அப்படின்னா நான் போயிட்டு வர்றேன் அப்படின்னு கிளம்பி போயிட்டாரு. ஆனால் அவர் கிளம்பி இவர் போனதாக சொல்லப்பட்டாலும் டொனால்ட் ட்ரம்ப் தான் கெட் அவுட்னு சொல்லி சொன்னதாக ஒரு செய்தி வருகிறது. சொல்லியிருக்கவும் கூடும், அந்த ஆள் அப்படி அப்படிப்பட்ட ஒரு ஆள் தானே, அவர் தான் வெளியேற்றிட்டாருன்னு சொல்றாங்க, இவர் வெளியே போயிட்டாருன்னு சொல்றாங்க. உடனடியாக அவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால் வெளியே போயிட்டார். போனதோட டொனால்ட் ட்ரம்ப் அவருடைய இந்த சோசியல் ட்ரூத்தில் போய் என்ன செய்கிறாருன்னா, ஒரு இப்போ நம்மெல்லாம் எக்ஸில் கருத்து சொல்கிற மாதிரி, ஃபேஸ்புக்கில் கருத்து சொல்கிற மாதிரி இவரே இவருக்கு உருவாக்கி கொண்ட ஒரு கம்பெனி தான் ட்ரூத் என்கிற ஒரு தளம், எக்ஸ் மாதிரி ஃபேஸ்புக் மாதிரி, அதில் போய் கருத்து சொல்லியிருக்கிறாரு. அந்த கருத்தில் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், அமெரிக்காவினுடைய நேசத்துக்குரிய மிக மரியாதைக்குரிய ஓவல் அலுவலகத்தையே ஜெலன்ஸ்கி அவமதிச்சிட்டாரு, எப்போ சமாதானத்துக்கு ரெடியோ அப்போ எங்களை தேடி வரலாம், அதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர் இவர் மேலே பழிய போட்டு பேசியிருந்தாலும் ஜெலன்ஸ்கி ரொம்ப நுணுக்கமாக தன்னுடைய பதிலை சொல்லியிருக்கிறாரு. அவர் எக்ஸில் பதில் சொல்லும்போது அமெரிக்காவுக்கு ரொம்ப நன்றி, அமெரிக்க மக்களுக்கும் நன்றி, எங்களுக்காக இவ்வளோ காலமாக நீங்கள் நின்னீங்க, அதுக்கு நாங்கள் எப்பொழுதுமே உங்களுக்கு நன்றி உடையவர்களாக இருப்போம். ஆனால் உக்ரைனுடைய நீதமான நியாயமான சமாதானத்திற்காக நீடித்த அமைதி எங்களுக்கு தேவைங்கிறதுனால நாங்கள் அதற்கான காரியத்தில் ஈடுபடுவோம், நீங்க இல்லைன்னாலும் எங்களுடைய யுத்தம் தொடரும் என்பதை சொல்லியிருக்கிறார். இதுதான் நேற்றைய தினம் அங்கு நடைபெற்றது. இவருடைய இந்த கருத்துக்கு பிறகு பெரிய ஒரு ஆதரவு ஐரோப்பிய நாடுகளுடைய தலைவர்களிடத்தில் வந்திருக்கு. குறிப்பாக பிரான்ஸ் ஆதரிச்சிருக்கிறாங்க, மற்ற ஐரோப்பிய நாடுகளுடைய ஒன்றியம் இதை ஆதரிச்சிருக்கிறது. மற்ற எல்லா ஐரோப்பிய நாடுகளும் உங்களோட நாங்கள் நிற்போம் என்று சொல்லி இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. இது மிகப்பெரிய ஒரு இடியப்ப சிக்கலாக மாறிடுச்சு. என்னன்னா, ஐரோப்பிய நாடுகள் எல்லாமே போய் டொனால்ட் ட்ரம்ப்புக்கு பின்னாடி நின்று இருந்தாங்கன்னா ஓகே, ஜெலன்ஸ்கியும் வேண்டா வெறுப்பாகவாவது ஒரு சமாதான உடன்படிக்கைக்கு வர வேண்டி வரும், இது முடிவுக்கு வந்திருக்கும். ஆனால் இப்போ அமெரிக்கா வரமாட்டேன் என்று சொன்னாலும் ஐரோப்பிய நாடுகள் உங்களோட நிப்பம்னு சொல்றதுனால யுத்தம் தொடரத்தான் போகிறது. ரஷ்ய உக்ரைன் வார் நிற்காது, ஆனால் உக்கிரமடையும் என்பது மட்டும் மிக தெளிவாக தெரிகிறது. எது நடந்தாலும் கொல்லப்படுவது பொதுமக்களாக இருக்கிறார்கள். அல்லாஹ் தான் அவர்களை பாதுகாக்க வேண்டும். உக்ரைனுடைய மக்களுக்காகவும் நாம் பிரார்த்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எந்த உயிரும் பலியாகக்கூடாது, யாரும் சண்டையிடக்கூடாது, அமைதியான பூ உலகு திரும்ப வேண்டும் என்பதுதான் அனைவருடைய ஆசை. இதில் என்ன காமெடின்னு கேட்டால், அமெரிக்கா அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறாரு. கொஞ்ச நாளைக்கு முழு உலகமும் படப்போகுது பாடுங்கிறது மட்டும் தெரியுது. அந்த ஆள் மிடி இருக்கிறதெல்லாம் செஞ்சுக்கிட்டு போகத்தான் போகிறாரு. நிறைய நாடுகள் பொருளாதார ரீதியாக அடி வாங்க போகிறாங்கங்கிறதும் தெரியுது. சைனா மட்டும்தான் ரிப்பீட் கெத்தாக திரும்பி நிற்கிறாங்க. அதே போன்று சவுதி அரேபியா உள்ளிட்ட சில நாடுகளும் கெத்தாக திரும்பி நிற்கிறாங்க. ஆல்ரெடி வடகொரியா திரும்பி தான் நிற்கிறாங்க. இப்படியான நாடுகள் மட்டும் கொஞ்சம் தப்பிக்கலாமே தவிர மற்ற நாடுகளுடைய நிலை என்னவாக போகிறது என்பதையும் பொறுத்திருந்து பார்ப்பேன்னா, இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடியே கழுவி ஊற்றி அனுப்பிவிட்டார். அந்த ஆள் அங்கே போய் நிற்கும் போதே அவருக்கு முன்னுக்கே வச்சு பேசின பேசி தெரியும், ஆனந்த விகடனுக்கு நடந்ததெல்லாம் நமக்கு தெரியும். அதெல்லாம் தனியான விஷயங்கள். ஆனாலும் இப்படி எல்லோரிடத்திலையும் அவர் அப்படித்தான் நடந்துக்கிறாரு. அதில் உச்சம்தான் விளாடிமிர் ஜெலன்ஸ்கியோடு அவர் நடைபெற்ற இந்த தெருச்சண்டையாக இருக்கிறது. இதன் பற்றிய மேலதிக தகவல்கள் வரும்போது அவற்றையும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறோம். தொடர்ந்தும் ரஸ்மின் எம்ஐஎஸ்சி நியூஸ் மற்றும் ரஸ்மின் எம்ஐஎஸ்சி அப்டேட்ஸ் என்கிற நம்முடைய இரண்டு சேனல்களையும் சப்ஸ்கிரைப் செய்யாத சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். ரமலானுடைய காலத்திலும் இது போன்ற செய்திகளையும் உங்களுக்கு தருவதோடு மாத்திரமில்லாமல் ரமலானுக்கான இரண்டு தொடர் உரைகளையும் நம்ம ஆற்ற இருக்கிறோம். அவற்றையும் பாருங்கள், பகிருங்கள், மக்களுக்கு கொண்டு போய் சேருங்கள் என்கிற உயரிய கோரிக்கையை முன்வைத்தவனாக முடித்துக் கொள்கிறேன். வாஹ்ரதா வானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.